இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆர்த்திங்கிறவங்க கரூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுடைய கணவர் 25 வருஷமாக வீட்டுக்கே வரமாட்டாராம். அவர் ஒரு கவர்மெண்ட் ஷாப்பான். 25 வருஷமாக வீட்டுக்கு வரல. வச்சாரு வேசித்தனம், குடி இந்த மாதிரி இருந்தாராம். நான் நம்பிக்கை டிவியை வெள்ளிக்கிழமை தோறும் காலை 8:30 மணிக்கு பார்ப்பேன். நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி. அம்மாட்ட ஒரு 2-3 தடவை தான் ஜெபம் பண்ணியிருப்பேன். பார்த்தா எங்கள் வீட்டுக்காரு ஃபோன் அடித்து, அம்மா நான் வீட்டுக்கு வந்துடுறேன் ஆர்த்தி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேர் ஆர்த்தி. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அதே மாதிரி வரும்போதே ரூபாயோடு வந்தாலும் இப்போ நானும் என் கணவரும் 25 வருஷமாக பிரிஞ்சிருந்த குடும்பம் நாங்கள் இணைஞ்சிருக்கோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு நாங்கள் வாழ்த்துதலை சொல்லுகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. இதற்காக அநேகர் ஜெபிக்கிறீங்க, அநேகர் உங்களால் முடிந்த காணிக்கையும் அனுப்புகிறீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தேவ சமூகத்திலேருந்து கூறுகிறேன். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் இந்த ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். அதே போல் உங்களால் முடிந்த காணிக்கையை மாதம் மாதம் அனுப்பி இந்த டிவி பங்காளர் திட்டத்தில் நீங்கள் இணையுங்கள். நாங்கள் டிவி பங்காளர் திட்டத்தில் இணைகிறவர்களுக்காக காலையில் காலையில் உபவாசத்தோடு அவர்கள் தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிறார். எத்தனையோ சாட்சிகள் சொல்லணும்னா சொல்லலாம், அவ்வளோ சாட்சிகள் இருக்குது. சிலர் கேட்குறாங்க, பங்காளர்னா எவ்வளவு கட்டணும்? அது உங்கள் பிரியம். ஏன்னா ஆண்டவர் என்னோட தெளிவாக பேசினார். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 22ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இருகரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். பார்த்தீங்களா? அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவானவைகள். இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். ஆண்டவர் தான் 12 மாதம்னு சொன்னதுனால தான் சரி 12 மாதங்களும் இந்த ஊழியங்களுக்கு தேவைப்படுது. ஜாய் டிவி, நம்பிக்கை டிவி, யூடியூப், தேவனால் எல்லாம் கூட பத்திரிக்கை, இதெல்லாம் இலவசமாக வராது. அமௌண்ட்டு, குறிப்பிட்ட அமௌண்ட்டு, அவங்க நியமித்த அமௌண்ட்டு நம்ம கட்டினத்தே வெளிவரும். அநேகருக்கு இது ஆசீர்வாதமாக இருக்குது. இந்த ஊழியம் கர்த்தரை நம்பி இருக்கிறது. ஆகவே நீங்கள் இந்த ஊழியத்துக்கு தாராளமாக கொடுக்கலாம். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. சாட்சி சொன்னால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதம் கூட பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வருமானு எனக்கு கேள்விக்குறியாக இருந்தது. ஏனெனில் ஒரு 20,000 குறைஞ்சிச்சு டிவி ஊழியத்துக்கு.
அப்போ எதை நம்ம நிறுத்தலாம்? ஜாய் டிவியில் எந்த பகுதியை நிறுத்தலாம்? எத்தனை ப்ரோக்ராம் நிறுத்தலாம்? அல்லது நம்பிக்கை டிவியில் 1 2 நிறுத்த வேண்டியது வருமா அப்படின்னு நான் யூடியூப்பில் இல்லைன்னா கொஞ்சத்தை நிறுத்தவா கணக்கு பார்த்தேன், டோட்டல் பார்த்தேன், குறைஞ்சிச்சு. இல்லை தேவனால் கூடும் எல்லா பத்திரிகையிலும் கொஞ்சம் பாதியாக்கவா பத்திரிகையை, இப்படி எனக்குள்ளே கேள்வி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இதுவரை நடத்துனீங்கப்பா, இனி நடத்துவீங்க. எந்த மனுஷரை நம்பி இந்த ஊழியம் இல்லை, மனுஷ தயவுல இந்த ஊழியம் வளருது உண்மை, தேவ கிருபையில் வளருது உண்மை. ஆனால் ஒரு மாதம் அனுப்பிட்டு ஒரு மாதம் அனுப்ப மாட்டாங்க. அவங்கள ஏன்னு நான் எனக்கு கேட்கறதுக்கு அதிகாரம் கிடையாது, அவங்க விருப்பம். இந்த சுவிசேஷ ஊழியம் கர்த்தருடையது, உலகெங்கிலும் போய் சர்வசிருஷ்டிக்கு சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு சொன்னவர் உண்மையுள்ளவர். அந்த நல்ல வேலைக்கு தான் ஊழியத்தை தாங்குறீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடைசியில் ஆண்டவர் என்னோட பேசுகிறார், இப்போ நான் எதை நிறுத்தேன்னு சொல்லும்போது நீ எதையும் நிறுத்தாதேன்னு சொன்னார் ஆண்டவர். அப்போ என்னதான் ஆண்டவரை நான் செய்ய அப்படிங்கிறப்ப, நீ கையில் போட்டுக்கிற அந்த பிளாட்டினம் மோதிரம் சொன்னார். அது 2 கிராமில் பிளாட்டினம் போட்டுருக்கேன், தங்கம் கூட கிடையாது, அது பிளாட்டினம் விலை கம்மி தான், தங்கத்தை விட விலை கம்மி. அப்போ இதை நீ கொடு. நான் சொன்னேன், இது கொடுத்தா இது பத்தாதே ஆண்டவரே, 2 கிராம் என்ன போயிட போகுது, நல்லா இன்னும் 10,000 கீழே தான் வரப்போகுது, அதுக்கு மேலே போகுது, இன்னொரு 10,000 வேணுமே எனக்கு, என்ன செய்யறது? அதை நான் கலட்டி சரின்னு சொல்லி ஆண்டவர் உணர்த்துறான்னு சொல்லி கொடுத்து அதை விற்று வாங்கிட்டேன். அது 10 ரூபா கூட வரல, 9,116 என்னமோ தான் வந்துச்சு. சரி, இப்போ மீதி பணம் வேணும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும்? ஆண்டவரே ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், அந்த பிளாட்டினோ நீ கொடுத்த அந்த பிளாட்டினோ ராட்டினமாக சுத்து மகளே நான் வருங்க. அதிர்ந்து போயிட்டேன். ஏன்னா அந்த உலகத்தை குறிக்கும் ராட்டினம் என்பது இந்த உலக சுவிசேஷத்துக்கு அதை நான் பயன்படுத்திட்டேன். நீயே நான் அதில் மிகுந்த சந்தோஷப்படுறேன். உனக்கு இருந்த அந்த விதவை 2 காசை போட்டது கூட உனக்கு இருந்த அதை நீ கொடுத்துட்ட பத்தியா, நிச்சயம் இந்த ஊழியம் தடப்படாமல் நடக்கும் நடக்கும் அப்படின்னாரு. பார்த்தீங்கன்னா மறுநாளே ஆண்டவர் அந்த மீதி பேலன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் போட்டதை அப்படியே ஒரே நாளில் அந்த மிச்ச பணத்தை தந்தார். ஒருத்தர் 2000, 500, 1000 இப்படியே சேர்ந்துருச்சு. இப்போ டோட்டலாக இப்போ எந்த ஊழியமும் நிறுத்தப்படலை. ஆண்டவர் இந்த மார்ச் மாதம் எல்லா புரோகிரம் வர கிருபை தந்தார். அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ஊழியத்துக்காக தயவு செஞ்சு ஜெபிங்கள். உங்களால் முடிந்த காணிக்கை அனுப்பி உங்களுக்கு இது புரோஜனமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் காணிக்கைனா அந்த ஊழியத்தை தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் வாய்க்காம பட்டோம், 100 மடங்கு பலன் தரட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தை பிதாவே, ஆமென். நேரம் ஆனதுனால சீக்கிரமாக போயிடுறேன். நீங்கள் எழுதுறவங்க எழுதிக்கோங்க. இன்றைக்கு செய்தியுடைய தலைப்பு, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போவார். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2:13. எந்த தடை இருக்கு உங்க வாழ்க்கையில சொல்லுங்க, எழுதுங்க. இப்பயே ஒரு பேப்பர்ல எழுதுங்க, இந்த தடை இருக்கு ஆண்டவரேன்னு சொல்லுங்க. தடைகளை நீக்கி போடுகிற உங்களுக்கு முன்பாக போகிறார், போகிறார்.
அல்லேலூயா. உங்க பிள்ளைங்க குடிச்சு வெறிச்சு தப்பு பண்றாங்களா, பாவம் செய்கிறாங்களா, அந்த பாவத்தை தடுத்து நிறுத்துவார். கவலைப்படாதீங்க. ஆதியாகமம் 20:6 சொல்லப்பட்டிருக்கு. அமலேக்கிய ராஜா என்ன பண்றாரு, இந்த சாராய என்ன பண்றாரு, தன் வாழ்க்கையில அடையணும், மனைவி அடையணும்னு விரும்புறாரு. ஆனா அந்த ஜனங்கள் பொல்லாதவங்க அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்றாரு, இது சகோதரின்னு சொல்ல போய் அவரு தவறா நினைச்சு அவளை தான் அடையணும்னு நினைக்கும் போது ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவன் மனைவி நீ தொடக்கூடாது, சரியா, பாவம் செய்யாத. அவன் சொல்றா, இந்த அமெரிக்க ராஜா சொல்றா, பாவம் செய்யாதபடி ஆண்டவர் என்னை தடுத்தார், கர்த்தர் தடுத்தார். அல்லேலூயா. உங்க பிள்ளைகள் பாவ வழியில போறாங்களா, குடிச்சு வெறிச்சு வேசித்தனம் விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கும் போது அந்த தடையை ஒட்டைக்கிறார், உங்க பிள்ளைகளை திருத்துறார். அமலேக்கியனை திருத்தினவர், பிறருடைய மனைவி நீ இச்சியாதேன்னு சொன்ன தேவன் உங்க பிள்ளைங்க மற்ற பிள்ளைகளை தொடாதபடி கர்த்தர் காப்பார், நிச்சயம் காப்பார். ஒரு தீர்க்க தரிசன செய்தினா மிகையாகாது. இது மீகா தீர்க்கதரிசி சொன்னது. மீகா என்றால் தேவனை போன்றவர் யார் என்று அர்த்தம். இவன் யோதாம், ஆகாஸ், எசேக்கியா ராஜாவின் காலத்துல தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஏசாயா, ஆமோஸ், ஓசியா தீர்க்கதரிசி காலத்துல இவன் என்ன செஞ்சான், ஜனங்களுக்கு போதித்தான். இவனுடைய தீர்க்க தரிசனம் தான் இயேசு கிறிஸ்து வருகை குறித்து பேசக்கூடியதா இருந்தது. மீகா 5:12 நீங்க அதை குறித்து என்ன செய்யலாம், வாசிக்கலாம். பெத்லகேமிலிருந்து என்ன செய்வாரு, அவரு என்னிடத்துக்கு வருவார். அங்க தெளிவா எழுதப்பட்டிருக்கும். 5:12 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெளிவா நீங்க வாசித்து கொள்ள முடியும். பைபிள் இருந்தா என்ன செய்யுங்க, நீங்க அதை வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல அதாவது இயேசு முதலாம் இந்த பூமிக்கு வரப்போறதை அங்க மீகா தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, சொல்றாரு. இவருடைய போதகம் தெளிவா இருந்துச்சு, இவருடைய தீர்க்க தரிசனம் தெளிவா இருந்துச்சு. மூப்பர்களுக்கு போதிக்கிறதுக்கு எல்லாம் அது ஈஸியாகவும் இருந்தது. ஆகவே இவன் ஒரு வல்லமையுள்ள ஒரு தீர்க்கதரிசி. அவர் தான் சொல்றாரு, தடைகளை நீக்கி போடுவர் உனக்கு முன்பாக செல்லுகிறார். பாவம் செய்யாதபடி தடை போடுகிறார். கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளையை குடிச்சு வெறிச்சிருக்காங்களா, அது பாவம், சரீரத்தை கெடுக்கிறாங்க. கர்த்தர் இன்னைக்கு ஒரு தடையை போட போறார். நீங்க விசுவாசிங்க, தேவ மகிமையை காண்பீங்க. நிச்சயம் இந்த மாசம் தடைகளை தகர்த்து போடுகிறவர் உங்களுக்கு முன்னே செல்லுவார். அடுத்து எதுல தடை போடுறாருன்னா இங்க நம்ம பார்க்குறோம், பாவம் செய்யாதபடி தடை. அடுத்து ஞானஸ்நானம் வாங்குவதற்கு யார் தடை போடுறது, யாரு? யோவான் ஸ்நானகனே இயேசுக்கு தடை போட்டான். மத்தேயு 3:14 வாசிக்கிறோம். ஞானஸ்நானம் எடுக்க போகும்போது இயேசு வந்தாரு. இவன் நான் உம்மிடத்துல ஞானஸ்நானம் வாங்க, நீ ரெண்டுத்துல வரலாமா அப்படின்னு தடை போடுறாரு. ஆண்டவர் சொல்றார், தடுக்காத, இப்படி நிறைவேற்றுவது என்னுடைய நீதிங்கிறார். ஞானஸ்நானம் வாங்காதவங்க எங்கள் பிரேயருக்கு வருவாங்க. நாங்கள்லாம் பிறந்த போதே நாங்கள் ஞானஸ்நானம் வாங்கிட்டோம் அப்படிம்பாங்க. இன்ன வரையும் எடுக்கலை. ஆனால் பரிசுத்தாவி அபிஷேகத்தை ஆண்டவர் பட்சம் இல்லாமல் எல்லார் மேலேயும் ஊற்றிறாரு. அக்கினி ஞானஸ்நானம் பெற்றுட்டாங்க. ஆனால் தண்ணீர் ஞானஸ்நானம் பெறலை. இயேசு பெற்றாரு தண்ணீர் ஞானஸ்நானம். இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இயேசுவே போய் ஞானஸ்நானம் எடுத்தாருன்னா நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக எடுக்கணும். ஞானஸ்நான தடையை உடைக்கிறார், பாவம் செய்கிற தடையை உடைக்கிறார்.
பாவம் செய்யாதபடி தடையை உண்டாக்குறார். ஞானஸ்நானம் எடுக்கும்படி தடையை உடைக்கிறார். சரியா? ஞானஸ்நானம் எடுக்காதவங்க எடுங்க. பரிசுத்தாவின் வரத்தை நீங்க கண்டிப்பா பெறுவீங்க. அப்படிதான் இருக்கு பைபிள்ல. சரி, மூணாவது ரட்சிக்கிறதுக்கு தடை இல்லை. 1 சாமுவேல் 14:6 ரட்சிப்பதற்கு கர்த்தர் ரட்சிப்பதற்கு தடை இல்லை. கர்த்தரா இயேசு விசுவாசி நீ வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அதே ஒரு நானு வீட்டாரும் என்றால் கர்த்தரே சேவிப்போம். யோசுவா 24:15, அப்போஸ்தலர் 16:31 நிறைவேறுவதற்கு தடை இல்லை. அந்த வசனத்தை கொண்டு நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருங்க. தடை இல்லை. உங்க வீட்டார் ரட்சிக்கப்பட மாட்டாங்கன்னு யார் சொன்னது? யாரு சொன்னது? யாரு? நிச்சயம் ஆண்டவர் ரட்சிப்பார். நான் மட்டும்தான் முதல் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தருக்கு ரட்சிக்க தடையில்லை என்ற வாக்குத்தத்தை என் வாழ்க்கையில் நிறைவேறிச்சு. என் கணவர் ரட்சிக்கப்பட்டார், என் பிள்ளைகள் இப்போ மருமகங்க ரட்சிக்கப்பட்டவங்க, பேரங்களா ரட்சிக்கப்பட்டவங்க. ஆண்டவர் எண்ணிலிருந்து சந்ததி ஆவியும் ஆசீர்வாதத்தை ஊற்றி கொண்டே இருக்கிறார். எனக்கு செய்தவர் உங்களுக்கு செய்வார், கண்டிப்பாக செய்வார். ரட்சிப்பதற்கு தடை இல்லை. அதே போல கர்த்தர் இழப்ப சரி கட்டுவதற்கு 2 மடங்கு கொடுப்பதற்கு தடை இல்லை. ஏன்னா அவர் முன்பாக செல்லுகிறார். யோபு எழுதுகிற புத்தகம் 42:2, தேவரீர் நீ செய்ய நினைத்த தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். பார்த்தீங்களா? பிசாசின் சோதனையில இருந்து விடுதலை கொடுத்து பிசாசு அழித்து போட்ட எல்லாம் 2 மடங்கு கொடுப்பதற்கு கர்த்தருக்கு தடை இல்லை. சரியா? பிசாசு செய்வன மந்திரம் அழிச்சு போட்டுருச்சா, கர்த்தர் உங்களுக்கு 2 மடங்கு தர்றாரு, தடையை உடைச்சி தர்றாரு. அடுத்தபடியாக திருமணத்துக்கு தடை இல்லை. கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணியிருக்க, நீ தடை போடலாமா? யார் கேட்கிறா? எலியேசர் கேட்கிறாரு. ஆதியாகமம் 24 அதிகாரத்தில் அதை குறித்து நீங்க என்ன செய்ய முடியும்? வாசிக்க முடியும். ஆதியாகமம் 24:56, கர்த்தர் என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க, நீங்கள் எனக்கு தடை செய்யலாமா? நீங்களே திருமண தடை போட்டாதான் உங்க பிள்ளை காரியம் லேட் ஆகும். நல்லா தெரிஞ்சுங்க. சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் நமக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குல்ல அப்படிம்பாங்க. இருக்குங்க. ஆண்டவர் சித்தத்தை கண்டுபிடிங்க, சித்தத்தை கண்டுபிடி. ரெபக்காக்கு எல்லாம் போட்டு தான் அவன் என்ன செய்யறா, கூட்டிகிட்டு போகிறான். அதுக்காக எங்களுடைய ப்ரெஸ்டீஜ் இருக்குன்னு நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். ஆண்டவர் நிச்சயம் தகுந்த பெண்ணை தருவார், தகுந்த மாப்பிள்ளை தருவார். நீங்கள் மட்டும் தடையை உண்டாக்காதீங்க. ஆண்டவர் காரியத்தை, திருமண காரியம் அந்த வருஷம் உங்களுக்கு நடக்க போகுது. அதே போல் குழந்தை பெறுவதற்கு தடை இல்லை. கர்த்தரே கற்பத்தை அடைச்சிருந்தாலும் தடையை உடைக்கிறார். ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு, நன்மையை சுதந்திரிப்பதற்கு, வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு தடையை கர்த்தர் உடைக்கிறார். யோசுவா 6 அதிகாரத்துல இருக்குது. தடை நீங்கணுமா? எரிகோ இருக்குது. ஐயோ, இந்த தடையை நமக்காக இந்த கல்லை யார் புரட்டி தள்ள போடுவா? இவ்வளவு பெரிய காரியத்தை யார் செய்வா? ஆண்டவரே செய்வார். தடைகளை நீக்கி போடுகிறவர், தடைகளை உடைக்கிறவர். எந்தெந்த காரியத்துல, படிப்புல தடையா, வேலையில தடையா, ஊழியத்துல தடையா, ஜெபத்துல தடையா, அலையலோயா ராகா தீகா பாபா லவர், பிள்ளையுடைய வாழ்க்கையில எந்த காரியம் தடையா இருக்குது, அல்லேலூயா. தீர்க்க தரிசன செய்தி இது. தடைகளை உடைத்து போடுகிறார். ஏன்னா கர்த்தர் முன்பாக செல்லுகிறார். எப்படிப்பட்ட தடையும் கர்த்தர் உடைக்கிறார். கர்த்தருக்கு உங்களை எல்லாரையும் சாட்சி, இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்துவார் நான் விசுவாசிக்கிறேன். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவரை இறங்குவீராக. தடைகளை தகர்க்கிறவர் முன்பாக செல்றீங்க ஆண்டவரே. ஆவியானவரே இறங்கும், இறங்கும், இறங்குவோம்ப்பா. ஓ, யார் இதை பார்த்து கொண்டு இருக்கோம், யார் யாருக்கு என்னென்ன தடை, சரீர பலவீனம், எழும்ப முடியாத ஒரு தடை இருக்குது, வியாதி எழும்ப முடியாத ஒரு தடை இருக்குது. சரீரத்தை கர்த்தருடைய வல்லமை தொடுவதாக, பாரம்பரியத்தை தொடுவதாக, ஓராக சாபம் நீங்கி போவதாக, அக்கிரமம் நீங்கி போவதாக. அக்கிரமம் தடையா இருக்கலாம், ஜெபத்துக்கு பதில் வராதபடி ஏசாயா 59:2 அந்த தடையை கர்த்தர் உடைக்கிறார். அலே லோயா ராகா தீகா லபா ரபா ரீகா ரீகா ஷ ஓ ராபா தீகா பாபா லபா ரபா ஷே. நான் ஆண்டவருக்கு பிரியமா வாழலை, இதுதான் தடைன்னு ஒருவர் நினைக்கிறீங்க. அந்த தடையை கர்த்தர் உடைக்கிறார், உடைக்கிறார். வீடு அறகுறையா நிற்கிது, அதை கட்டி முடிக்கிறதுக்கு தடையா இருக்கு, அந்த தடையை கர்த்தர் உடைக்கிறார். உங்க பிள்ளைய வேலைக்கு தடையா இருக்கிறது கர்த்தர் அதை உடைக்கிறார். அலே லோயா ரேகா ஊழியம், ஒரு சர்ச்சு கட்டணம், ஒரு பிரேயர் சென்டர் கட்டணம் தடை, கர்த்தர் அதை உடைக்கிறார். வாகனம் வாங்குறதுக்கு தடையா இருக்கு, கர்த்தர் அதை உடைக்கிறார். வாகனங்களை தருகிறார். ஆசீர்வதி இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.